இன்றும் நாளையும்.
நம்ம வந்து மேலப்பாளையம் மினி ஸ்டேடியத்துக்கு வந்திருக்கோம். இங்கே வந்து பொங்கல் விடுமுறையை ஒட்டி கால்பந்தாட்ட போட்டி MPL season 3 நடைபெற்று கொண்டிருக்கிறது. அதை நம்ம காண தான் வந்திருக்கோம். இந்த கால்பந்தாட்ட போட்டியை வந்து மிகச்சிறப்பான முறையில் வந்து வழிநடத்தி வரக்கூடிய சேக் உஸ்மானி. வாங்க சேக் உஸ்மானி, அஸ்ஸலாமு அலைக்கும். அவர் நம்ம இப்போ சந்திச்சிருக்கோம். சேக் உஸ்மானி, இந்த MPL season 3 இது மக்கள் எல்லாம் என்ன விளையாட்டு வீரர்கள் எல்லாம் கலந்துக்கொள்கிறாங்க, என்ன விஷயம், அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள்.
மேலப்பாளையத்தில் கிரிக்கெட்டுக்கு கபடிக்குன்ட்டு நிறைய ஆட்கள் இருக்காங்க. ஃபுட்பாலுக்கு வந்து மேலப்பாளையம் வந்து ஃபுட்பாலுக்கு ஆர்வம் கொடுக்கறதுக்கு யாரும் இல்லாத காரணத்தினால சரி நம்ம அதை முன்னெடுப்பாக எடுத்து இஸ்மாயிலனோட சேர்த்து MFC அணி வீரர்கள் எல்லாரோடையும் சேர்ந்து சரி இதை முன்னெடுப்போம், மக்களுக்கு ஆர்வத்தை கொடுப்போம் அப்படிங்கிறதுனால கொடுத்து இன்றைக்கி ஒரு போட்டியை வந்து மாவட்ட கழக செயலாளர் டிபிஎம் மைதீன்கான் முன்னாள் அமைச்சர் அவங்க வந்து துவங்கி வச்சுட்டு போயிருக்காங்க.
இப்போது நம்ம கால்பந்தாட்ட போட்டி நடைபெறக்கூடிய மைதானத்துக்கு போகிறோம். உக்காசா இங்கே வா. மேலப்பாளையத்தில் இளம் வீரர், மேலப்பாளையத்தில் இளம் வீரர். போன வருஷம்லாம் ரொம்ப குட்டி பையனாக இருந்தான், இப்போ கொஞ்சம் பெரிய பையனாக வளர்ந்துட்டான். உக்காசா எத்தனை படிக்கிற?
செவன்த்.
செவன்த்தா? எந்த தெரு உனக்கு?
மாட்டிடு.
மாட்டி விட்டுறா? மாட்டி விட்டு மேக்கே கிழக்கா?
மேக்க.
மேக்கே. சரி, நல்லபடியாக விளையாடு. எந்த டீமு?
ஜோண்டஸ்.
ஜோன்டஸா? விளையாண்டாச்சா? விளையாண்டாச்சா? அடுத்த மேட்ச். ஓகே. தற்போது மேட்ச் யாருக்கா இருக்கும்? இப்போ மேட்ச் நடக்கிற எந்த டீமுக்கு நடந்துட்டுருக்கு? Man City versus Real மேட்ரிட்டுக்கு உண்டான மேட்ச். தற்போது நம்ம வந்து மேடைக்கு அருகில் வந்திருக்கோம். வெற்றி பெற்ற வீரர்களுக்கான பரிசிற்கு கோப்பைகள், ஷீல்டுகள் எல்லாத்தையும் நம்ம இப்போ பார்வையிடுறோம். ஜாபீர் வா, ஜாபீர் வா. ஜாபீர் நம்ம சென்ற வருடம் வந்து விஓசி மைதானத்தில் வந்து இளம் வீரருக்கான விருது வாங்கினார். பாளையங்கோட்டை, திருநெல்வேலி மாவட்டம் பாளையங்கோட்டை விஓசி மைதானத்தில் வந்து நடைபெற்ற கால்பந்தாட்ட போட்டியில் வந்து சிறந்த இளம் வீரருக்கான விருது வாங்கின ஜாபீர் நம்மளோட இருக்கார். ஜாபீர், இப்போ நீ எந்த டீம் விளையாண்டுருக்க?
லிவர்பூல்.
லிவர்பூலா? மேட்ச் முடிஞ்சிருச்சா?
ஆமாம், முடிஞ்சுச்சு.
எத்தனை நாள் மேட்ச்சு?
புரியல.
இன்றைக்கி நாளைக்குமா மேட்ச்?
ஆ, நாளை 3 நாள்.
சரி, ஓகே. இப்போ எத்தனை படிக்கிற?
10 படி.
10 படிக்கிற. சரி, ஓகே, நல்லபடியாக படி.
இப்போ நம்ம வந்து வெற்றி பெற்ற அணிகளுக்கு வழங்கக்கூடிய கோப்பைகளை நம்ம பார்த்துட்ருக்கோம்.